வணக்கம் நண்பர்களே, நேத்து கேட்கப்பட்ட கேள்விக்கு சரியான பதில் சொல்லி இன்னைக்கு நம்ம கிராமத்து காதல்ல சிறப்பு விருந்தினரா வரப்போகுது யார் யாருன்னு பார்க்கலாமா? அது வேற யாரும் இல்ல, அக்ஷா, ரம்யா அண்ட் அனிதா மணிமாறன். வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மாதிரி நம்ம கிராமத்து காதல் எபிசோட்ல சிறப்பு விருந்தினரா வரணுமா? அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க, ஸ்கிப் பண்ணாம. கேட்கப்படுற கேள்விக்கு சரியான பதில் அனுப்புங்க. ஃபர்ஸ்ட் 3 பேர் அடுத்த எபிசோட்ல ஒரு சிறப்பு விருந்தினரா நம்ம கிராமத்து காதலுக்குள்ள வரலாம். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பாருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க நம்ம சேனல் வீடியோவை. இந்த கிராமத்து காதலை பத்தி உங்களுக்கு என்ன கருத்துக்கள் தோணாலும் என்கிட்ட ஷேர் பண்ணலாம். சரி வாங்க, இப்போ நம்ம கிராமத்து காதலுக்குள்ள போலாமா? வாங்க போலாம். எக்கா என்னக்கா பண்ற நீ? என்னடி பொண்ணு நீ செய்ய வேணாம் வேணாம் நான் தான் செஞ்சுட்டு இருக்கேன். பொண்ணு மாப்பிள்ள வந்துட்டாங்க, அதுங்களுக்கு முதராத்திரி பண்ண வேணாமா? அதான் பால் காய்ச்சிட்டு இருக்கேன். அட போக்கா, அவளை கல்யாணம் பண்ணிட்டு வரதே எனக்கு இஷ்டம் இல்லை. இதுல அதுங்களுக்கு முதராத்திரி வேறையா? நீ வேற கடந்து அலையிற. பொண்ணுண்டு எல்லாம் சாஸ்திர சம்பிரதாயப்படி நடக்க வேணாமா? நீ சொல்லு, சின்ன சிறுசுங்க பிரிச்சு வச்சா நல்லாவா இருக்கும்? ஆமா ஆமா, அவ மூஞ்சி ஆளி பார்க்கவே கடுப்பா வருது. அவ இனிமே என் மருமகனே சொல்லாதக்கா, எரிச்சலா வருது. அடியே நீ சொன்னாலும் சொன்னாலும் அவ தாண்டி உன் மருமக. சரி சரி, இந்த பாலை சட்டை பாத்துக்கோ, நான் பாதாம் முந்திரிலாம் எடுத்துட்டு வரேன். இதுங்களுக்கு முதராத்திரி ஒரு கேடு, இதுல வேற பாதாம் முந்திரி போட்டு பால். ஏண்டி ரீட்டா, என் வீட்டுக்கே வந்து என் மருமகளா ஆகும்னு ஆசைப்பட்டதை சாதிச்சிட்டல. இன்னைக்கு எப்படி உனக்கு முத ராத்திரி நடக்குது நானும் பாக்குறேன். அந்த தூக்க மருந்து எடுத்து கலந்து விட்டு உன்னை தூங்க வைக்கிறேனா இல்லையான்னு பாரு. ஒன்னு இல்ல ரெண்டு இல்ல 5 மாத்திரை போட்டிருக்கேன். நீ ரூமுக்குள்ள போனோனே கண்ணை மூடிடுவடி, இருக்கு உனக்கு. இந்த பால் பொங்க போது உன் மருமகளை கூப்பிடு, பாலை கொடுத்து அனுப்புவோம். நான் எதுக்கு அவளை கூப்பிடுறேன்? உனக்கு வேணா நீயே கூப்பிட்டுக்கக்கா. என்னடி இப்படி சொல்ற? இன்னும் 2-3 நாள் நான் ஊருக்கு போயிடுவேன். அப்ப மாமியாராச்சு மருமகளாச்சு, எனக்கு என்ன வந்துச்சு? ரீட்டா, ரீட்டா. அத்தை கூப்பிட்டீங்களா? பாத்தியாக்கா இந்த கூத்த? முதல் ராத்திரிக்கு போற மாதிரியா இருக்கா? என்னமோ வெளிநாட்டுக்காரியாட்டு ட்ரெஸ் போட்டு வந்திருக்கா. பட்டு புடவை கட்டி தலை நிறைய பூ வச்சுட்டு போவேனா? அத்தை அதெல்லாம் அந்த காலத்துல, இப்ப இதுதான் ஃபேஷன். ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு நைட்டியோட போறதுதான் ட்ரெண்ட். என் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்லாம் கேட்டுட்டு தான் நான் அந்த ட்ரெஸ் போட்டிருக்கேன். அடச்சீ கருமம், இத கூடவா சப்ஸ்கிரைபர்கிட்ட கேப்ப? சீ. சரி மாரிட்டா, இன்னைக்கு உங்களுக்கு முத ராத்திரி, இந்த பால் எடுத்துட்டு போ. போங்கத்தை, எனக்கு ரொம்ப வெக்க வெக்கமா வருது. போடி போ, இப்ப வெக்கம் வரும், இன்னும் கொஞ்ச நேரத்துல தூக்கம் வரப்போகுது. போ போ. அம்மா ரீட்டா, உங்க மாமியார் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போ. அத்தை என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க அத்தை. சீக்கிரமா உங்களை மாதிரியே மொட்டை தலையில ஒரு பேரனோ பேத்தியோ பெத்து கொடுக்குற அத்தை, கவலைப்படாதீங்க. சரி மாரிட்டா, நீ உள்ள போ. அடியே உள்ள போறப்ப அந்த போன் கர்மத்தை வெளியே வச்சுட்டு போ. அப்புறம் உள்ளேயும் போய் எங்களுக்கு ஃபர்ஸ்ட் நைட் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் கீருங்க ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு அசிங்கப்படுத்தாத எங்க குடும்பத்தை. ரீட்டா போனை கீழே உள்ள எடுத்துட்டு போயிடாதம்மா, அப்புறம் அசிங்கமாயிட போகுது. சரிங்க அத்தை, நான் வாரேன்.
ச்சே, இந்நேரம் இந்த தமிழ்ச்செல்வி தாலி கட்டி இந்நேரம் எங்க வீட்டுக்கு மனைவியா கூட்டிட்டு வந்திருப்பேன். ஆனா எல்லாம் இந்த ரீட்டா கெடுத்துட்டா. தமிழ்ச்செல்வி என்கிட்ட இருந்து தப்பிச்சிட்டல்ல, எல்லாம் இவளால. இதுக்கு வேற ஒரு ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு இது அலங்காரம் வேற. ச்சே, எப்படியும் இந்த ரீட்டா கண்டுபிடிச்சு வந்துட்டாளே. எப்படியாவது இந்த ரீட்டாவை ஏமாத்திட்டு தமிழ்ச்செல்வி கழுத்துல தாலி கட்டணும்னு நினைச்சேன். என் பிளான் எல்லாம் சொதப்பிருச்சு. கடைசியில இந்த கருமம் பிடிச்ச ரீட்டாவே கல்யாணம் பண்ற அளவுக்கு ஆயிடுச்சு.
வாவ், இது ஃபர்ஸ்ட் நைட் ரூமா? நிஜமாவே சூப்பரா இருக்கு சுரேஷ்.
இருக்கும்டி இருக்கும். என்ன வெறுப்பேத்துட்டு என் முன்னாடி வந்து நிக்கிறியா? சீ.
ஏங்க எதுவுமே பேச மாட்டீங்க? சரி கொஞ்சம் எந்திரிங்க, உங்க காலில் விழுந்து கும்பிடணும்.
அதெல்லாம் ஒண்ணு வேணாம்.
உங்க அம்மா தான் சொன்னாங்க ஃபர்ஸ்ட் நைட் ரூம்குள்ள போனோன்னே என் மகன் காலில் விழுந்து கும்பிடுன்னு. அப்புறம் அதுக்கு ஏதாவது நினைச்சுக்க போறாங்க. எந்திரிங்க.
அதுதான் ஒண்ணு வேணாம்னு சொல்றேன்ல, போ.
சரி இந்த பாலனாவது குடிங்க.
ஏ ரீட்டா, எனக்கு ஒண்ணு வேணாம், ஒழுங்கா நீயே குடிச்சிட்டு தூங்கு.
என்ன சுரேஷ் இப்படிலாம் பேசுறீங்க? கல்யாணத்துக்கு முன்னாடி என்கிட்ட எவ்வளோ ஆசையா பேசுவீங்க. நம்ம ரெண்டு பேரும் எத்தனை ரீல்ஸ் பண்ணியிருக்கோம், நம்ம ரெண்டு பேரும் எங்கெல்லாம் சுத்தி இருக்கோம். இப்போ எரிஞ்செரிஞ்சு விழுறீங்களே, என்னாச்சு உங்களுக்கு? இந்த ரீட்டா மேல இருந்த பாசம் போயிருச்சா? பரவாயில்ல இருக்கட்டும், உங்களுக்கு என் மேல கோவம் இருக்கும், நான் திடுதிடுப்புன்னு வந்து என் கழுத்துல தாலி கட்ட சொன்னதுனால. சரி இந்த பாலனாவது குடிங்க.
ரீட்டா, எனக்கு பால் வேணாம், நீயே குடி.
சரி ஓகே, எனக்கும் கொஞ்சம் பசிக்கிற மாதிரி தான் இருக்கு, நானே குடிச்சிடுறேன். ஓ
ஆளி மூஞ்சி பாரு, ச்சே.
சுரேஷ், இன்னைக்கு நமக்கு ஃபர்ஸ்ட் நைட், உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஏன் இப்படி கோவமா இருக்கீங்க? உங்க கூட சந்தோஷமா இருக்கிறதுக்கு தான் அந்த ஊரை விட்டு இந்த ஊருக்கு வந்திருக்கேன். நீங்களும் இப்படி பண்ணா எனக்கு யார் இருக்கா? நான் எங்க போவேன்?
அது மட்டும் இல்ல, சின்ன வயசுல இருந்து அந்த தமிழ் செல்வி என்னை கிட்டேயே நெருங்க விட மாட்டா. என்னை பார்த்தாவே அவளுக்கு எரிச்சலா வரும். அப்பயே முடிவு பண்ணேன், கட்டினா இவளதான் கல்யாணம் பண்ணி இவ திமிர அடக்கணும்னு. அதுக்காக நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுமா? என் கஷ்டம் எல்லாம் நாசமாக்கி நீ வந்து கெடுத்து, ச்சே. அவளை கல்யாணம் பண்றதுக்காக உன்கிட்ட இருந்து எங்க அம்மா கிட்ட, எங்க அப்பா கிட்ட, எங்க அத்தை கிட்ட, என் மாமா கிட்ட எல்லாருக்கிட்டையும் போய் சொல்லி நடிச்சு எவ்வளோ பிளான் போட்டிருப்பேன். அதெல்லாம் கெடுத்து நீ வந்து. சீ, தூங்கிட்டாளா? எவ்வளோ கஷ்டப்பட்டு பேசுனா தூங்கிட்டு இருக்கா கொரட்டை விட்டு. இவெல்லாம் ஒரு ஆளு. ச்சே.
என்ன ஆத்தா இங்க படுத்து கிடக்குது? என்ன ஆச்சுன்னு தெரியலையே. ஆத்தா, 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 எந்திரி ஆத்தா, ஏன் இங்க படுத்திருக்க? என்னடி தமிழு, பொழுது விடிஞ்சிருச்சா? ஆமா ஆத்தா, நீ நைட்டு பூரா இங்கேயே படுத்திருந்த, என்னாச்சு, ஏன் இங்கே படுத்திருக்க? அடி ஏண்டி, உங்க அப்பா நைட்டு பூரா வரலடி. வருவாரு வருவாருன்னு வாசலே வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன், ஆளே வரலடி, பொழுதே விடிஞ்சிருச்சு. என்ன ஆத்தா சொல்ற? அப்ப அப்பா நைட்டு பூரா வரவே இல்லையா? ஆமா தமிழ், எங்க போனாரோ என்னாச்சோ ஒன்னும் விளங்கலையே. அடி லதா, என்னடி சொல்ற? ராசு நைட்டு பூரா வரலையா? எங்கடி போயிருப்பான்? ஐயோ ஆண்டவா, என் பிள்ளைய என்கிட்ட வந்து சேர்த்துறியா? ஆமாத்த, நைட்டு பூரா வரலத்த. என்னடி இப்படி பயமுறுத்துறீங்க? என் புள்ள எங்க போனானோ? ஐயோ. அக்கா, அக்கா, என்னக்கா சொல்ற? அப்பா வரலையா? இசை, ஆமாண்டி, நைட்டு பூரா அப்பா வரவே இல்ல. பாவம், ஆத்தா வாசல்லே பார்த்துட்டு இருந்திருக்கு, அப்பாவை காணோம். என்னக்கா சொல்ற? இப்ப அப்பா எங்க போய் தேடுறது? எனக்கு அப்பா வேணும். இசை, கவலைப்படாதடி, அப்பா வந்துருவாரு கண்டிப்பா. நீ பள்ளிக்கூடத்துக்கு கிளம்பு, நேரமாச்சுல. போக்கா, நான் பள்ளிக்கூடத்துக்குலாம் போல, அப்பா வராம நான் போக மாட்டேன். போ, நான் போல. இசை, நீ வீட்ல இருந்தா கஷ்டப்படுவ. நீ பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வரதுக்குள்ள அப்பா நான் கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்துடுறோம். நீ கிளம்பு. ஆமாண்டி இசை, நீ கிளம்பு. நீ பள்ளிக்கூடத்துல இருந்து வரதுக்குள்ள அப்பா வந்துருவாருடி, அக்கா சொல்றால. போ, கிளம்பு. சரிக்கா, அப்ப நான் ஸ்கூலுக்கு போறேன், அப்பா வந்துடணும், சரியா? சரிடி, நீ போய் கிளம்பு போ. ராசு, எங்கயா போன இந்த பிள்ளைகளை விட்டுட்டு? சீக்கிரம் வீட்டுக்கு வந்துறியா? ஐயோ கடவுளே, குலதெய்வ தாயே, நீ தான் காப்பாத்துறிய மவனை. லதாக்கா, லதாக்கா, வாடி அனிதா, சொல்லுடி, என்ன விஷயம்? அக்கா, தமிழோட அப்பா, தமிழோட அப்பா. ஏய், என்னடி தமிழ் அப்பாக்கு என்னடி ஆச்சு சொல்லுடி. அக்கா, என்னக்கா சொல்லுங்க அனிதாக்கா, அப்பாக்கு என்னாச்சு? அடி அனிதா, என்னடி என் மாமன், என்னடி என் மாமனுக்கு என்னடி ஆச்சு? அக்கா, ஒன்னும் ஆகலக்கா. அவரு நேத்துல இருந்து அந்த ஐயனார் கோயில்ல உட்கார்ந்திருக்காரு, பச்சை தண்ணி கூட குடிக்காம. எங்க வீட்டுக்காரர் சொன்னாரு. என்ன அனிதா சொல்ற? ஊர் எல்லையில இருக்க ஐயனார் கோயில்லையா? அங்கேயே உட்கார்ந்திருக்காரு? ஆமாக்கா, அவர் அங்கதான் உட்கார்ந்திருக்காரு. என் வீட்டுக்காரர் சொன்னாரு, சீக்கிரமே கூட்டிட்டு வாங்க, நாங்கெல்லாம் கூப்பிட்டா வர மாட்டாரு. ஆத்தா வா, உடனே போய் கூட்டிட்டு வரலாம் அப்பாவை. ஆ சரி தமிழ், அத்தை வீட்டை பாத்துக்கோங்க, நானும் தமிழ் போய் அவரை கூட்டிட்டு வந்துடுறோம். சரிடி, என் மவனை கையோட கூட்டிட்டு வந்துருங்கடி, என் ராசாவை என்கிட்ட வந்து சேர்த்துருங்கடி. ரொம்ப நன்றி அனிதா. ஆத்தா முனியா, நீ தான் என் மவனை காப்பாத்தணும், நல்லபடியா வந்து சேர்க்கணும். அவனுக்கு என்ன ஆச்சோ ஏதாச்சோ.
எப்ப எப்பதான் லஞ்ச் பிரேக் விடுவாங்கன்னு இருக்குடி, சரியான பசி. ஐயா, எங்க அம்மா பாரு, இன்னைக்கு எனக்கு சேமியா உப்புமாவே வச்சிருக்கு, கடுப்பா வருது. ஏய் இசை, நீ என்ன சாப்பாடுறி? சாப்பாடு எடு சாப்பிடலாம்.
இல்ல அக்ஷால், நீ சாப்பிடு.
ஏண்டி இசை, ஒரு மாதிரியாவே இருக்க? காலையில இருந்து கிளாஸ்லயும் ஒழுங்கா கவனிக்கல, என்னாச்சுடி உனக்கு? சரி சாப்பாடு எடு சாப்பிடலாம்.
இல்ல அக்ஷால், நான் சாப்பாடு கொண்டு வரல.
சாப்பாடு கொண்டு வரலையா? ஏண்டி?
இல்லடி, எங்க வீட்ல இன்னைக்கு எதுவுமே சமைக்கல, அதான் நான் கொண்டு வரல.
சரி இந்தா, நீ கொஞ்சம் சாப்பிடு, நான் உனக்கு தரேன்.
வேணாம் அக்ஷால், நீ சாப்பிடு. நீயே கொஞ்சம் தான் கொண்டு வருவ, நீயே சாப்பிடு.
ஏய் சீ, சாப்பிடுறி, இதனால என்ன வந்துச்சு? ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இந்தா புடி, சாப்பிடுறி இசை.
இல்ல அக்ஷால், எனக்கு பசியே இல்லடி.
ஏண்டி என்னடி ஆச்சு?
அதான் உனக்கே தெரியல அக்ஷால், எங்க அக்கா கல்யாணம் நின்று போச்சுடி.
ஆமா தெரியும். அதுல என்னடி, உங்க அக்காக்கு தான் அந்த மாப்பிள்ளைய பிடிக்கல, கல்யாணம் நின்னது சந்தோஷம் தானே, அப்படியே வருத்தப்படுற? நீயும் அந்த கல்யாணம் நடக்க கூடாதுன்னு தானே சொன்ன. உனக்கு தான் உங்க மாமாவை பிடிக்காதுல்ல.
இல்ல அக்ஷால், கல்யாணம் நின்னது சந்தோஷம் தான். ஆனா பாவம் எங்க ஆத்தாவும் எங்க அப்பா எங்க அப்பத்தா எல்லாரும் கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. எங்க ஆத்தா எதுவுமே சாப்பிட தெரியுமா, அழுதுகிட்டே இருக்கு. அது மட்டும் இல்ல, எங்க அப்பாவை காணவே காணோம் வீட்டுல.
என்னடி சொல்ற இசை, உங்க அப்பா எங்க போனாரு?
தெரியலடி அக்ஷால், கல்யாணம் நின்ன சோகத்துல அவர் எங்கேயோ போயிட்டாருன்னு சொல்றாங்க. ஆனா எங்க இருக்காருன்னு தெரியல.
ஏய் இசை, உங்க அப்பா எங்கேயும் போக மாட்டாரு. ஏதோ மனசு வருத்தப்பட்டு எங்கேயாவது போயிருப்பாரு, வந்துருவாருடி.
இந்த கல்யாணம் நின்னது சந்தோஷம் தான். ஆனா இவங்கெல்லாம் கஷ்டப்படுறத பார்த்தா எனக்கும் அழுக அழுகையா வருதுடி.
ஏய் இசை, இதுக்கு போய் அழுவலாமா? எல்லார் வீட்லயும் நடக்கிறது தான். நீ ஃபர்ஸ்ட் சாப்பிடு.
இல்ல அக்ஷால், எனக்கு சாப்பிடவே பிடிக்கல.
இசை, நான் உன் ஃப்ரெண்டு தானே, நான் சொன்னா கேப்பியே கேட்க மாட்டியா?
கேப்பேண்டி.
அப்ப நான் சொல்றேன்ல, நீ சாப்பிடு, எல்லாம் சரியாயிடும். நீ வீட்டுக்கு போறப்ப உங்க அப்பா உங்க வீட்டுல இருப்பாரு கண்டிப்பா.
எங்க அக்காவும் அதான் சொன்னுச்சுடி.
பாத்தியா, உங்க அக்காவும் உங்க ஆத்தாவும் கண்டுபிடிச்சிருவாங்க. நீ ஃபர்ஸ்ட் சாப்பிடு. ம் சாப்பிடு. ம் ம் சாப்பிடு. சேமியா அப்பா தான், அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடு, நல்லா இருக்கும். சக்கரை தொட்டுக்கிறியா?
இல்லடி அக்ஷால், வேணாம்.
சரி சரி சாப்பிடு, உங்க அப்பா வந்துடுவாரு.
என்னங்க என்னங்க? அப்பா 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 அப்பா, என்னப்பா இங்க வந்து உட்காந்துருக்கீங்க? எந்திரிங்கப்பா, வீட்டுக்கு போலாம். ஏங்க ராத்திரி பூரா நீங்க வீட்டுக்கு வரலன்னு நொந்து போய் இருக்கோம். நீங்க என்னங்க இங்க வந்து உட்காந்துருக்கீங்க? எந்திரிங்கங்க. அங்க வீட்டுல உங்க அம்மா அழுதுகிட்டு கிடக்குறாங்கங்க, எந்திரிங்கங்க.
அடி போடிலதா, நான் வரல வீட்டுக்கு. என் மவ எப்படி வந்து நிக்கிறா பாரு. இந்நேரம் தாலியும் கழுத்துமா இருக்க வேண்டியவ திரும்பவும் இப்படியே நிக்கிறா. இந்த ஐயனார்கிட்ட சொல்லி புலம்பதான் வந்தேன். என்னால வீட்டுக்கு வர முடியாது.
என்னங்க நடந்ததே நினைச்சு பேசிக்கிட்டு இருந்தா என்னத்தாக போறது? அடுத்தது நடக்க வேண்டியதை பார்க்கணும்ல. இப்ப என்ன ஆகி போச்சு? வாங்குங்க வீட்டுக்கு.
என் மவ கல்யாணம் வேணாம் வேணான்னு சொன்னா நான் தான் கேட்கல, வற்புறுத்துனேன். எனக்காக தானே ஒத்துக்கிட்டா என் மவ. இப்ப பாரு என்ன நிலைமையில நிக்கிறான்னு.
அப்பா ஏன்ப்பா இப்படிலாம் பேசுறீங்க? எனக்கு கல்யாணம்லாம் முக்கியம் இல்லப்பா, நீங்க என் கூட இருந்தாவே போதும்ப்பா.
ஐயா ஐயனாரே, கேட்டியா என் மவ சொல்றத? நான் இருந்தா போதுங்கிறா. இவ்வளவு நல்ல மனசு உள்ளவளுக்கு இப்படி ஒரு பெரிய சோதனை கொடுத்துட்டியே, என்னப்பா சோதனை இது?
ஏங்க ஊர் முழுக்க உங்களை தேடிட்டேங்க. இப்பதான் அனிதா சொன்னா இங்க உட்காந்துருக்கீங்கன்னு. வாங்குங்க, சொன்னா கேளுங்க. அங்க உங்க அம்மா ராத்திரில இருந்து பச்சை தண்ணி குடிக்காம உங்களை நினைச்சே அழுதுகிட்டு கிடக்காருங்க. வாங்க.
இனிமே என் மவனுக்கு எங்கடி போய் நான் மாப்பிள்ளை தேடுவேன்? யாருடி வருவா? என் மவனோட நிலைமையை பாருடி.
அப்பா அழாதீங்கப்பா, எனக்கு மாப்பிள்ளை கல்யாணம் எதுவுமே வேணாம். நான் கடைசி வரைக்கும் உங்க கூட இருந்துடுறேன். சொன்னா கேளுங்க, எந்திரிங்க, வீட்டுக்கு வாங்க போலாம். நேத்துல இருந்து நீங்க சாப்பிட கூட இல்ல, உடம்புக்கு ஏதாவது ஆயிட போகுது, வாங்க.
அம்மாடி தமிழ், அப்பா மேல கோவமாமா? அப்பா உனக்கு தப்பான முடிவு எடுத்துட்டனோ, என்ன மன்னிச்சிருமா.
அப்பா என்னப்பா மன்னிப்புலாம் கேக்குறீங்க? நீங்க என்ன தப்பு பண்ணீங்க? அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, நான் சந்தோஷமா தான் இருக்கேன். நான் உங்க கூட இருந்தா தான் சந்தோஷமா இருப்பேன். வாங்க முதல்ல வீட்டுக்கு போலாம். ஆமாங்க, என்னங்க தேவையில்லாம பேசிட்டு இருக்கீங்க? உங்க உடம்புக்கு ஏதாவது ஆயிட போகுது, வாங்குங்க.
லதாக்கா, என்ன இங்க நின்னுட்டு இருக்கீங்க?
பாடி ரம்யா, பாருடி இந்த மனுஷனை. நேத்து வீட்டை விட்டு வெளியே போனவரு ராத்திரி ஃபுல்லா தேடிட்டு இருந்தோம், இங்க வந்து உட்காந்து கிடக்குறாரு, பல்லுல பச்சை தண்ணி கூட படாம.
என்ன ராசனே, இப்ப என்ன நடந்து போச்சுன்னு இப்படி வேதனைப்படுறீங்க? நல்லதுதான் நடந்ததெல்லாம் நல்லதா தான் நடந்திருக்கு, விடுங்க. அந்த மாப்பிள்ளை இல்லைன்னா என்ன, தமிழ் செல்விக்கு மாப்பிள்ளை கிடைக்காதா என்ன?
இல்லம்மா ரம்யா, இனிமே இந்த ஊருக்குள்ள நான் எப்படி தலை நிமிர்ந்து நடப்பேன் சொல்லு? மறந்த வரைக்கும் வந்து நின்ன கல்யாணம், இனிமே யாரு பொண்ணு தருவா? நீயே சொல்லு. இந்த ஊர்ல இருக்கலாம் நாக்கு மேல பல்ல போட்டு பேசுவாங்களே.
அண்ணே, யார் என்ன பேசினா இப்ப என்ன ஆக போகுது? அவங்கள வந்து நிக்க போறாங்க. பேசுறவங்க 2 நாள் பேசுவாங்களா, 3 நாள் பேசுவாங்களா, அப்புறம் அவங்க உங்களுக்கும் குடும்பம் இருக்குனே. நீங்க முதல்ல எந்திரிச்சு போங்கண்ணே, உங்க குடும்பத்தை பாருங்கண்ணே. பாவம் பாருங்க, வயசுக்கு அந்த புள்ள நின்னு கண்ணீர் விட்டுட்டு இருக்கு. எந்திரிச்சு போங்கண்ணே, லதாக்கா பாவனே.
ஆமாங்க, ரம்யா சொல்றது உண்மைதான். இப்ப கல்யாணம் என்ன குடியா முழுகி போச்சு. அவளுக்குன்னு பிறந்து ஒருத்தன் இருப்பான், அவன் கண்டிப்பா வருவான், கவலைப்படாதீங்க, வாங்க.
ஆமா ராசண்ணே, எந்திரிங்க, பாவம் புள்ள உட்காந்து அழுதுட்டு இருக்கு பாருங்க, கூட்டிட்டு போங்க.
தமிழ், இப்ப சொல்றேன் கேட்டுக்கோ. இந்த ஐயனார் மேல சத்தியமா உனக்கு மனசுக்கு பிடிச்சவனா நல்லவனா அவனை விட உன்னை நல்லா பாத்துக்கிறவனா நான் கல்யாணம் பண்ணி வைப்பேமா. இது சத்தியமா, நீ கவலைப்படாத. இந்த அப்பா உசுறு இருக்கிற வரைக்கும் உன்னை நல்ல கரையில சேர்த்துட்டு தான் என் உசுறு போகும்.
சரிப்பா, அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். முதல்ல வாங்க வீட்டுக்கு போவோம். அப்பத்தா பாவம் உங்களுக்காக அழுதுகிட்டே இருக்கு, வாங்க. சரி ரம்யா, நாங்க வரோம்.
சரி லதாக்கா, அண்ணனை பார்த்து கூட்டிட்டு போங்க, போய் ஏதாவது சாப்பிட வைங்க போங்க.
அடியே பொன்வண்டு, இப்ப என்னாச்சுன்னு கணத்துல கைய வச்சுட்டு உட்காந்துருக்க? கப்பல் கிப்பல் கவுந்து போச்சா என்ன?
சும்மா இரியா, கப்பல் இல்ல, இந்த உலகமே கமுந்து போன மாதிரி இருக்கு எனக்கு.
இவளுக்கு அப்படி என்னதான் ஆச்சுன்னே ஒன்னும் புரியலையே. பேய் பிடிச்ச மாதிரி உட்காந்து கிடக்குறா நேத்துல இருந்து. அம்மா காபி போட்டு கொடுமா. டேய் மவனே, நீ லேட்டுடா. நான் அப்ப காலையில இருந்து 6 மணில இருந்து உட்காந்துருக்கேன். உங்க அம்மாட்ட ஒரு காப்பி கேட்டு இன்னும் போடாம கன்னத்துல கைய வச்சுட்டு உட்காந்துருக்கா. அம்மா என்னம்மா தூங்கி எந்திரிச்சாலும் காப்பி குடிப்பேல, காப்பி எங்கம்மா?
டேய் அதுதான் சீமையில இல்லாத பொண்டாட்டியை கட்டி கூட்டிட்டு வந்திருக்கேலடா, அவள்கிட்ட போய் கேளு. இனிமே அவ தான் உனக்கு காப்பி சோறு தண்ணிலாம் போடுவா. எதுக்கு என்கிட்ட வர, போடா. யோ உனக்கும் தான், நீ தானே மருமகளே மருமகளேங்கிற, போய் உன் மருமகளே காப்பி போட சொல்லு. ஏன் என்கிட்ட வந்து கேக்குறீங்க? போங்க அப்பனும் மவனும்.
அம்மா அவ இன்னும் எந்திரிக்கவே இல்லம்மா, நீ போட்டுதாம்மா.
என்னடா சொல்ற? இன்னும் எந்திரிக்கவே இல்லையா? பொழுது விடிஞ்சு எம்பிட்டு நேரம் ஆகுது, இன்னும் அந்த மகாராணிக்கு தூக்கமா? இந்த வாரேன் வாரேன். அடியே நெட்டச்சி, என்ன திமிரு இருந்தா பல்ல பரப்பிக்கிட்டு தூங்கிட்டு இருப்ப எங்க வீட்டுக்கு வந்துட்டு. இரு, உனக்கு இருக்கு.
டேய் மவனே, உனக்கு எதுக்குடா இந்த வேலை? உங்க ஆத்தாட்ட எதுக்குடா அந்த புள்ளைய போட்டு விட்ட? இன்னைக்கு அந்த புள்ள மாட்டுச்சு. அட பாப்பா, நீ வேற.
எம்பிட்டு தைரியம் இருக்கு பாத்தீங்களா? இந்த பொன்வண்டு மருமகளா இருந்துட்டு பொழுது விடிஞ்சு தூங்கிட்டு இருக்கா. அடியே கழுத, எந்திரடி எந்திரடி. கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கா பாருங்களே. அடியே சிரிக்கி நெட்ட கொக்கு, உனக்கு இருக்குடி. இரு, தண்ணியை மூஞ்சில ஊத்துனாதான் நீ எந்திரிப்ப. இரு இரு. அடியே ரீட்டா எந்திரி. எவடி அவ மூஞ்சில தண்ணியை ஊத்துறது? இந்த ரீல்ஸ் ரீட்டா எந்திரிச்சேன், ரீல்ஸ் ரீல்ஸ் ஆக்கி விட்டுறேன் பாத்துக்கோங்க. என்ன கொழுப்பு பாத்தீங்களா அந்த நெட்ட கொக்குக்கு? என்னையே எவடி எவன் கேக்குறா? அடியே எந்திரிச்ச விளக்கமாறு பிஞ்சிரும், எந்திரடி முதல்ல. அத்தை நீங்களா? சாரிங்க அத்தை, என் ஃப்ரெண்டு எவ்வளோ நினைச்சு பேசிட்டேன். பேசுவடி பேசுவ. ஏண்டி கல்யாணம் ஆகி முத நாள் பொழுது விடியறதுக்கு முன்னாடி எந்திரிப்போம், புருஷனுக்கு மாமியார் மாமனார் காப்பி போட்டு தருவோம்லாம் இல்ல, இப்ப அப்புறம் பேன ஹா ஹான்னு கொரட்டை விட்டு தூங்கிக்கிட்டு இருக்க. அத்தை சாரி அத்தை, எங்க ரூம்ல நான் 10 மணிக்கு தான் எந்திரிப்பேன், அதனால தான் அதே பழக்கமாயிடுச்சு. ஏண்டி கல்யாணம் ஆயிடுச்சுன்னு நினப்பு இருக்கா இல்லையா? போடி முதல்ல குளிச்சுட்டு காபி போட்டு கொண்டா. ஆளை பாரு, ஆயப்ப இருந்தா எல்லாம் சொல்லி வளர்த்துருப்பாங்க, நீ தான் அனாதையாச்சே. போ போ. எப்படி காப்பி போடுறான்னு பாப்போம், என்ன லட்சணத்துல போடுறான்னு பாப்போம். Hi friends, good morning. அடுப்பங்கரைக்குள்ளேயும் போனை தூக்கிட்டு வந்துட்டாளா இவ? காப்பி போட சொன்னா குட் மார்னிங் குட் மார்னிங்னு யார்கிட்டயோ பேசிக்கிட்டு இருக்கா. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, என் மாமியார் வீட்டில் மொத மொத தடவையா நான் காஃபி போட போறேன். காப்பி தானே போட போறா, என்னமோ பெரிய சாதனை பண்ண மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கா. நிறைய பேர் எனக்கு ஆல் the best சொன்னீங்க, thank you friends. அக்கா, உங்க மாமியார் குடிக்கிற காஃபில சர்க்கரைக்கு பதிலா உப்பு போடுங்க. அடியாத்தி, இது என்ன கொடுமையா இருக்கு? எவ இதெல்லாம் சொல்றது? அடியே நெட்ட குக்கி நெட்ட குக்கி. அத்தை சொல்லுங்க அத்தை, காஃபி போட்டு வரேன் அத்தை. அடியே நெட்ட குக்கி, நீ காஃபி போடுற லட்சணம் இதானே? ரீல்ஸ் எடுக்கிறேன் ரீல்ஸ் எடுக்கிறேன்னு என் காஃபில உப்பள்ளி போட போறியா? ஐயோ அப்படிலாம் பண்ண மாட்டேன் அத்தை. என்னோட ஃப்ரெண்ட், என்னோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க உங்களை பிராங்க் பண்ண சொன்னாங்க, அவ்வளோதான். எப்படி அதை சொல்றது? காட்டவள அவங்கள உங்களால பார்க்கலாம் முடியாது, எனக்கு மெசேஜ் தான் பண்ணுவாங்க. இன்னைக்கு உப்பள்ளி போட சொல்லுவாளுக, நாளைக்கு விஷத்தள்ளி போட சொல்லுவாளுக, என்ன கொல்ல சொன்னா கொன்றுவியா நீ? அத்தே, எனக்கு எல்லாத்த விட என் சப்ஸ்கிரைபர் தான் முக்கியம், அதனால அவங்க என்ன சொன்னாலும் நான் செய்வேன்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட ஃபுல்லாக பார்த்தீங்களா? எபிசோட் பிடிச்சிருந்துச்சா? ஓகே, கூல் சுரேஷை வேற கேரக்டரை மாத்தலான்னு இருந்தேன். அதுக்கு உங்கள் ஒப்பீனியனை கேட்டிருந்தேன். ரெண்டு மூணு பேர் தான் அனுப்பிச்சிருந்தீங்க. இன்னைக்கும் அதை போடுறேன். உங்களுக்கு எந்த கேரக்டர் பிடிச்சிருக்கோ சொல்லுங்க. நாளைக்கு எந்த இது அதிகமாக வருதோ அதே கூல் சுரேஷ் கேரக்டராக வச்சுக்கலாம். ஓகே, இன்னைக்கான கேள்விக்கு போயிடலாமா? இன்னைக்கான கேள்வி என்னன்னா, பொன்வண்டு பாலில் எத்தனை மாத்திரை கலந்தாள்? மறுபடியும் சொல்றேன், பொன்வண்டு பாலில் மாத்திரை கலந்தாள். சரியான பதில சொல்லுங்க. நீங்களும் நாளைக்கு எபிசோட்ல சீஃப் கெஸ்டா வரலாம். மொதல் மூணு பேர் தான் வர முடியும். அதனால சீக்கிரமா பதில் அனுப்புங்க. பதிலோட சேர்ந்து உங்க அழகான பேரையும் அனுப்புங்க, மறந்துடாதீங்க. சில பேர் கருத்துக்கள் சொல்றீங்க, வீடியோ நல்லா இருக்குன்னு. அது கேட்க ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே மாதிரி உங்க கருத்துக்களை நீங்க தாராளமா சொல்லலாம். அதை நாங்க ஏத்துக்கிட்டு அதுபடி நடந்துக்குவோம். சரி, ஓகே, நாளைக்கு இன்னொரு வீடியோல சந்திப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நாளைக்கு பார்க்கலாம். பாய், லவ் you all.